ஆ.
Vaani Sri aanmega channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் திருக்குவளை. இது எங்கே இருக்கிறது என்றால் திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி சாலையில் கச்சனத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது சப்தவிட ஸ்தலங்களில் ஒன்று. தர்மபுரம் ஆதீனத்துக்கு உட்பட்ட இத்திருக்கோவில். இத்திருக்கோவிலில் தியாகராஜருக்கு மூன்று காலம் மரகதலிங்கம் அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த பதிவில் பரிகாரம் என்றால் என்ன என்பதை பற்றி நான் கூறுகிறேன். முன்னொரு காலத்தில் முக்காலமும் உணர்ந்த ஒரு ஜோதிடர் வாழ்ந்து வந்தார். ஓர் இளைஞர் அவரை நாடி தனது ஜாதகத்தை பார்த்து தரும்படி கேட்டார். அந்த ஜாதகத்தை கூர்ந்து ஆய்ந்து பார்த்த அந்த ஜோதிடர், இந்த இளைஞர் இன்னும் ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் உயிரோடு இருப்பார். இந்த ஒரு வாரத்துக்கு மேல் அவர் உயிர் தப்ப வேண்டுமானால் ஒரு கோவில் ஒன்றை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதுதான் இவருக்குள்ள பரிகாரம் என்பதை புரிந்து கொண்டார். ஒரு வாரத்தில் ஒரு மன்னராகவே இருந்தாலும் கூட கோவில் கட்ட இயலாது. இவர் எப்படி கட்டப்போகிறார்? ஆகவே இவருடைய மரணம் உறுதியானது என்று நினைத்த அவர் ஜாதகத்தை கொடுத்து, தம்பி நீர் சென்று ஒரு வாரம் கழித்து என்னை வந்து பார் என்று கூறினார். அந்த இளைஞரும் ஜாதகத்தை பெற்றுக்கொண்டு வழி நெடுக நடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது சூறாவளி காற்றும் கடும் புயலும் மழையும் வீசியது. உடனே அந்த மழைக்கும் காற்றுக்கும் ஓடி ஒரு பாழடைந்த கோவிலில் அமர்ந்தார். அப்போது அவர் மனமானது, ஏன் இந்த கோவிலை இப்படி வைத்தார்கள்? இந்த கோவிலை செப்பனிட்டு வர்ணம் பூசி பொம்மைகள் வைத்து மூர்த்தி ஆராதனை செய்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இதை ஒழுங்குபடுத்தி குடமுழுக்கு செய்ய வேண்டுமே என்று நினைத்த அவர் ஒவ்வொரு வேலைகளாக திருப்பணி வேலைகள் ஆரம்பிப்பது முதல் கோவிலில் கும்பாபிஷேகம் செய்வது வரை மனதாலேயே அவர் கோவிலை சீரமைத்து புனரமைத்து எல்லாமே முடித்து கும்பாபிஷேகமும் அவர் மனதளவில் செய்துவிட்டார். பிறகு மழையும் காற்றும் விட்டது. அந்த இளைஞர் வீட்டுக்கு சென்று அவர் கூறியபடி எட்டு தினங்கள் கழித்து அந்த ஜோதிடரை பார்க்க சென்றார். அப்பொழுது அந்த இளைஞரை பார்த்த அந்த ஜோதிடருக்கு ஒரே ஷாக். ஏன்னா அவருடைய கணக்கு எப்போதுமே தப்பாது. உடனே, தம்பி இது ஒரு வாரமாக என்னென்ன நடந்தது அதை கொஞ்சம் சொல்லுப்பா என்று கேட்டார். அப்பொழுது அவர் அவர் சொன்னவுடன் இவருடைய மனது கணக்கை, ஜோதிடரின் மனமானது கணக்கை நேர் செய்து கொண்டது. இந்த இளைஞர் மனதளவில் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்துவிட்டார், இவர் இவரது கண்டத்தில் இருந்து தப்பித்து விட்டார் என்று நினைத்த அவர் அவர் ஜோதிடத்தை அவர் ஜாதகத்தை எழுதி கொடுத்தார். இந்த தினங்களில் உனக்கு திருமணம் நடக்கும், இனி நீ நன்றாக வாழ்வாய் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தார். ஆக பரிகாரம் என்பது என்னவென்றால் மனதளவில் பகவானுக்கு செய்ய வேண்டும். எளிய பரிகாரமாக இருந்தாலும் பெரிய பரிகாரமாக இருந்தாலும் உண்மையான மனதோடு பகவானுக்கு நாம் செய்யும் பொழுது நமக்கு நிச்சயம் அந்த பரிகாரம் பலனை கொடுக்கும். நன்றி. இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும்.